சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர் படத்தின் பெரும் வெற்றிக்கு பிறகு இயக்குனர் லோகேஷ் கனகராஜுடன் இணைந்து கூலி படத்தின் படப்பிடிப்பை ஜூன் மாதம் தொடங்கவுள்ளார். ரஜினிகாந்த் கூலி படத்தின் படப்பிடிப்பை தொடங்குவதற்கு முன்னதாக தனது பேரனும் சவுந்தர்யாவின் மகனுமான வேத்தின் கிரிக்கெட் டீம் பிறந்தநாள் விழாவில் பங்கேற்றார். சௌந்தர்யா ரஜினிகாந்தின் மகன் வேத்தின் பிறந்த நாள் மே ஆறாம் தேதி. இந்த பிறந்த நாள் விழா கிரிக்கெட் போட்டி போல கொண்டாடப்பட்டது. ரஜினிகாந்த் தனது பேரனின் பிறந்தநாள் விழாவில் தனது மனைவி லதா ரஜினிகாந்துடன் பங்கேற்று சிறப்பித்த வீடியோ இங்கே காணலாம். வேட்டையன் படப்பிடிப்பை முடித்துவிட்டு ஓய்வுக்காக ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருக்கும் நடிகர் ரஜினிகாந்த் அங்கு புகழ்பெற்ற சில்லறை வர்த்தக நிறுவனமான லுலு குழுமத்தின் தலைவரும் நிர்வாக இயக்குனருமான எம் ஏ யூசுப் அலி மற்றும் மற்ற உயர் அதிகாரிகளை சந்தித்துள்ளார். இந்திய சினிமாவின் பெருமைமிக்க நடிகர்களில் ஒருவராக இருக்கும் ரஜினிகாந்த் சமீபத்தில் வேட்டையன் படத்தை முடித்துவிட்ட நிலையில் அடுத்து லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி என்ற படத்தில் நடிக்க உள்ளார். கூலி படம் தொடங்குவதற்கு முன்பாக ஓய்வு எடுப்பதற்காக ஐக்கிய அரபு எமிரேட் சென்றுள்ள நடிகர் ரஜினிகாந்த் அபுதாபியில் உள்ள பிரபல தொழிலதிபர் லுலு குழுமத்தின் தலைவரும் நிர்வாக இயக்குனருமான எம் ஏ யூசுப் அலியுடன் ரோல்ஸ் ராய்ஸ் காரில் பயணம் செய்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் ரஜினிகாந்தின் செயல்பாடுகளைச் சுற்றியுள்ள பரபரப்புக்கு மத்தியில் லுலு குழுமத்தின் தலைவரும் நிர்வாக இயக்குனருமான எம் ஏ யூசுப் அலியுடனான ரஜினிகாந்தின் இந்த சந்திப்பு நடந்தது. அரபு நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வர்த்தகத்தை வளர்ப்பதில் முக்கிய நபரான யூசுப் அலி ரஜினிகாந்துடன் பல்வேறு நிகழ்வுகள் குறித்து விவாதித்ததாக கூறப்படுகிறது.